ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம திருவிழாக்காக அதிரசம் சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி வந்து ஊற வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்து பாவு காய்ச்சி ஊற்றலாம் அப்படின்ற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் நம்ம கோவிலில் வந்துட்டு இன்றைக்கி அன்னதானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள் பிரியாணி தான் ரெடி பண்ணலான்ட்டு இப்போ சிவகாமி அக்கா வீட்டுக்காரு செல்வ மாமா தான் வந்துட்டு நமக்கு சமைச்சு கொடுக்குறாரு. ஸோ இந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிரசம், முறுக்கு, லட்டு அப்படின்றதுல வந்து உங்களுக்கு என்ன ஸ்வீட் பிடிக்கும் அப்படின்றவங்க இந்த வீடியோவில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்குன்னே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளது எடு எடு.
ஆ, அரிசி எடுக்கணும். அரிசி எடுத்தா
அது தொடச்சி போடுப்பா, அதையும் தொட.
தண்ணி இருக்காது.
மூணு பிடிக்கும். எவ்வளோ வெல்லம் போடுறேன்னு
போச்சு.
எவ்வளோ போடுவானே?
பேக்ரவுண்ட் பார்த்திங்கன்னா பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலான்ட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அந்த பாட்டி பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க, இவ்வளோ அரிசிக்கு இவ்வளோ வெல்லம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்படி போடுவீங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஒரு கமெண்ட்டை போடுங்க.
டெய்லி அனுப்பிச்சி விடணும்.
அதிர்ஷ்டம் நல்லா வராமல் இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தான்ப்பா.
பரவாயில்ல, பாராட்டு. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
ஆ உனக்கு பின்ன யார் யாருக்கு சம்மந்தம் இருக்குது?
எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. என்ன இதில் இழுக்காத, உங்கள் ரெண்டு பேத்துக்கு தான் சம்மந்தம். என்ன இவ்வளோ சீக்கிரமாக சொல்லிட்ட?
எனக்கெல்லாம் தெரியாதுப்பா.
வெள்ளத்தில்
அதிர்ஷ்டம் நல்லா வந்துடணும்.
எங்கள் அம்மா சக்கரை தான் பாகு காய்ச்சும், வெல்லம் பாகு காய்ச்சணும்னா காலையில் இடித்து பிசைஞ்சு வச்சோன்னா நான் சாயந்தரம் சுடணும், நைட்டு சுடணும், பொல பொல பொலன்னு கொட்டும். அப்படியே அப்படி செய்யும் கண்ணு. இதுக்கு இடிக்கும், அரைக்கிறதெல்லாம் இல்லை.
இதுவும் இடிச்சோமா நம்ம சல்லடையில் போட்டு.
பால் பிஸ்னஸ். சரி சரி சரி. வீடியோ எடுக்கிறீங்களா?
அவன் வந்து நீ வந்தால் தான் போவான்னு இருக்கான்.
காய் அலசியாச்சாமே?
இல்ல, எந்த காய்?
அவனால
நிக்கிதா, ரெண்டு தான் மாத்திருவாங்க. ஒரே குண்டான்ல எல்லாத்தாலும் போட முடியாது.
ரெண்டு குண்டான இங்க இருக்க அந்த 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 டபரா இருக்குல்ல, அதுல பாதி இதுல பாதி வச்சிருவோம்.
அதுல பேத்து அட் அ டைம்ல எப்படி கொடுப்பேன்?
அப்படியே போட்டு அடி கிளப்பி விட்டுருவேன். நானும் ஒரு நான் தான் பிரியாணி போட்டு தருவேன்.
அப்படியே முதுவலி எடுத்துக்கோ கொடுக்கறதுல.
நான் நீங்களே ஒரு டபராக்கு போயிடலாம், அவங்களே ஒரு டபராக்கு வந்துட்டோம்.
ஆ, நான் பிரியாணி போட்டு கொடுக்கலாம்.
நீங்க உள்ள உட்காந்துங்க, டபரா உள்ள உட்காந்துங்க. சரியா?
நாங்க டபரால அள்ளி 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 இப்படி இப்படி எல்லாத்தையும் கொடுப்போம்.
ஒண்ணு வேணாம், அள்ளி இப்படின்னு போட்டா எனக்கு கீழே தான் போவோம். தட்டில் வச்சு எனக்கு
ஆமாம், என் சின்ன உசுரெலாம் வேலை செய்யுதுப்பா.
இன்றா நல்லா இல்லை தக்காளி கூட அப்புறம் உப்பு எல்லாத்தையும் சொல்றா. போய் எடுத்துடா, போய் எதை எடுத்துடா. எப்படா கிழிஞ்சலையா இருந்தா பாரு.
லைட் ஆஃப் பண்ணு.
எங்கள் அம்மா இப்படிப்பட்ட வேலையை தான் பார்த்து விடுவோம். விட்றாதா, அவன் தான் கிண்டிட்டு கொஞ்ச நேரம்.
சரி பாரு, நான் போறேன்.
ஏன் கிளம்புற?
ஆ இரு, இப்ப நேரமா பாட்டு சொல்றேன்.
இரு.
வா, பின்னாடியே வாடா வாடா.
இத கலப்பு பண்ணிட்டு வெத்தலை பாக்கு கலப்பு இடத்துல ஜாக்கெட்டை சொன்னேன்.
ஆ,
வாட்டது வா வா.
ஏதோ கிண்டுறியா சாமி?
நான் ஒன்றும் பப்பு வேலை முடியல. ஒரு போயிட்டு அவன் வீட்டோட ஒரு பாதி ஒரு ரெண்டு மூணு கிலோ சேர்த்து அதான் முடியும்.
பாளையத்துல சூப்பர் கலவு.
பாளையத்தில் சூப்பராக மாமா தான் செஞ்சாராம்.
அவன் இவன் தான் போட்டி ஃபர்ஸ்ட் அவ்வளோ போட்டி.
முடிஞ்சுதா மாமா? முடிஞ்சுதா?
இந்த தயிர் பால் எடுத்து குடிச்சீங்கன்னா
இந்தா வர வர எடுத்துக்கிறேன்.
எப்பா வீட்டு கழுவுனியா கழுவுலியாடா?
ம் தம் போடுறாரு.
அப்படி இருக்கும்பா.
ஓகே, எவ்வளோ நேரமாம்மா?
நீ கிளம்பும்போது ஃபோன் ஏற்றும் போது ஃபோன் பண்ணு.
ஆ,
யாரையாவது ரெண்டு பேர்த்த இருந்து பா இப்போ ஏற்றி விடுவீங்களா?
யாரு
அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆட்டோ வர வச்சு ஏற்றினாலும் சரி,
பால் குடிச்சிருக்காரு யாரு?
ஆ
இல்லைன்னா நீ கிளம்பும்போது ஃபோன் பண்ணு.
ஆ,
அந்த குண்டான்ல எல்லாம் பூரா நல்லா அள்ளி வச்சுக்கலாம். எல்லாம் அள்ளி வச்சுனா ஆட்டோவில் தானே கொண்டு போக முடியும், காரில் போக முடியாதுல்ல.
அந்த பாத்திரம் இது எல்லாம் அவங்களது டிராக்டர் எடுத்துகிட்டு சொல்லி டிராக்டரில் எடுத்துக்கலாமா?
ஆ, அப்படியே கொண்டாந்து கூட மேய்ச்சிக்கலாம் ஏற்றிக்கலாம். அதுக்கு தூக்கணும்னா பசங்க வேணும்
இந்த மடம் தண்ணி ஊற்றி வாடா.
டிராக்டர்.
சரி, இல்லைன்னா அந்த ரெண்டு டபராலையும் மாற்றி வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாமா?
ஆ, அப்படி பண்ணிக்கலாம். நீ எல்லாம் புறப்பட்டு கிளம்பும்போது ஃபோன் பண்ணுங்கண்ணே.
வச்சுட்டா ஒரே வேலை முடியுது.
ஆ, கிளம்பும்போது ஃபோன் பண்ணிங்கன்னா தூக்கணும்.
தூக்கணும்ல.
ஆனால் ஆறு ஏழு பேர் வேணும்.
பேரை அப்படியே தூக்கி
யா அடியில சூடு இதுல எப்படி குடிப்ப?
ஆ பாரு, அவன் சொல்கிறான் சூடு இருக்குதுல்ல, எப்படி பிடிப்ப?
ஏய் தூக்கி வைக்கிறதுக்கு அப்போ மணிமான அந்த பசங்களெல்லாம் வர சொன்னாங்க.
ஒரு ஃபோனை பண்ணு. நீங்கள் எல்லாம் கிளம்புங்க.
ஆ
மணி ஏழு நாற்பது ஆகுது.
ஆ
ஒம்பது மணிக்கு அங்கே சோறு கொண்டு வந்தீங்கன்னா போதும்.
ம்
ஆ, ஒரு ஃபோனை பண்ணு.
சரி, ஓகே.
அவனை கூட ஃபோன் பண்ணினா எல்லாம் வந்துடுவானுவ.
சரி.
அப்படியே தூக்கி வச்சுக்கலாம்.
ஆ
அந்த மேலே அந்த பெரிய குண்டான் தானா?
ம்
இன்னொரு ட்ரிப் இருக்குண்ணே.
இல்லைடா.
எங்கே எதுவும் காமிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.